பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜமா மசூதி ஆய்வுப் பணிகளை உடனே நிறுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shahவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான Thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் ஜமா மசூதியை ஆய்வு செய்ய சிவில் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அங்கு சென்ற ஆய்வுக்குழு மீது கல்வீச்சு உள்ளிட்ட வன்முறை சம்பவங்கள் நடந்தன. இந்த ஆய்வை எதிர்த்து மசூதி நிர்வாகம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை நாட மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் ஜமா மசூதியில் ஆய்வுகளை நிறுத்த வேண்டும் என Amit Shahவுக்கு Thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் ஜமா மசூதியின் கீழே இந்து கோவில் இருந்ததா என்பதை அறிவதற்காக நடத்தப்படும் ஆய்வுப் பணிகளை உடனே நிறுத்த வேண்டும், வன்முறை மேலும் அதிகரிப்பதை தடுக்கவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை பின்பற்றுவதை உறுதி செய்யவும் சம்பலில் இருக்கும் ஜமா மசூதியில் அனைத்து ஆய்வு நடவடிக்கைகளையும் நிறுத்த வேண்டும். சம்பலில் சிறுபான்மை சமூகத்தினின் உயிர்கள் மற்றும் உடைமைகளை பாதுகாக்க போதுமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அங்கு நடந்த போலீஸ் துப்பாக்கிச் சூடு மற்றும் தவறான நடத்தைகள் பற்றிய குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று Amit Shahவுக்கு Thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார்.